நாட்டுக்காக உழைப்பதற்கே அண்ணா பிறந்தார்.
அதான் தெரிஞ்சிச்சுல்ல.
என்னடா சொல்ற?
அதான் தெரிஞ்சிச்சுன்றேன். தெரிஞ்சதுனால
பொது நலத்தில் தானே நாள் முழுக்க கண்ணா இருந்தார்.
இந்த இவனுக்கு ஒரு சீட் எடுத்து பாருங்க ஐயா, வெறும் பொய்யா சொல்லிக்கிட்டு தெரியலாம்.
இவருக்கெல்லாம் சீட் எடுத்து பார்க்க வேண்டிய அவசியம் இல்ல, முகரையை பார்த்தாலே சொல்லிடுவேன்.
அப்படின்ட்டு எம்ஜிஆர் அவர்கள் ஒரு பாட்டு ஒன்று பாடியிருக்கிறாங்க, கேட்டிருப்பீங்க.
நீ பார்த்த.
அப்படிப்பட்ட நம்ம காஞ்சி தலைவர் அறிஞர் அண்ணா அவர்கள் பிறந்த மாவட்டம் தான் இந்த காஞ்சிபுரம் மாவட்டம்.
ஐயோ, மீண்டும் மீண்டுமா?
என்னுடைய வழிகாட்டின்றதுனாலேயே தான் ஆரம்பிச்ச கட்சியினுடைய கொடியில அறிஞர் அண்ணா அவர்களை வச்சவர் எம்ஜிஆர்.
கட்சி தெரியாத பயலெல்லாம் கட்சியை பத்தி பேச ஆரம்பிச்சுட்டாயா?
ஆனா அறிஞர் அண்ணா அவர்கள் ஆரம்பிச்ச அந்த கட்சியை அதுக்கப்புறம் கைப்பற்றினவங்க என்னெல்லாம் பண்றாங்கன்னு.
அம்மா, யாராவ முரட்டாள ஓடிக்கிட்டு இருக்கா? ஏய், யாரவ?
அவரு பாக்ஸரு, சும்மா பாத்துட்டு போறாரு.
பாத்துட்டு போறாரா? ஓஹோ, ஓ வாழ்க்கை எப்படி போய்கிட்டு இருக்கா? ஏண்டி உன் புருஷன் ஒன் வேல போய்கிட்டு இருக்கா, நீ ஹைவேல போய்கிட்டு இருக்கியா? இந்த பார், இப்படி குண்டாங்குறியா போனீங்கன்னா ஆக்சிடென்ட் ஆயிருண்டி, ஆக்சிடென்ட் ஆயிரும்.
ஓட்டுறவர் ஒழுங்கா ஓட்டுனா எதுக்கு ஆக்சிடென்ட் ஆகுது? அப்புறம் பார்த்தது நமக்குள்ளேயே இருக்கட்டும், என் புருஷனுக்கு மட்டும் தெரிஞ்சிச்சு நீ தான் வச்சு வாழ வேண்டியது இருக்கு.
தெரிஞ்சிச்சுன்னா நானா நானா
வேணா நம்ம மேல வன்மத்தோட இருக்கலாங்க, ஆனா நாமெல்லாம் அப்படி கிடையவே கிடையாதுங்க.
பாலைவனம் பூக்குமடா, பாறைகளும் உருகுமடா.
உங்களை என்ன நம்ம எல்லாரையும் பொய் சொல்லி நம்ப வச்சு ஓட்டு போட வச்சு ஏமாத்துனாங்கல்ல.
ஏயா கத்துற?
கொள்கையா அதனப்பா கிலோ என்ன விலை என்னன்னு கேட்கிற அளவுக்கு
ஏதாவது இன்டிசிப்ளின் ஆக்டிவிட்டி பண்ணி மாட்டினா கண்டிப்பா வீட்டுக்கு அனுப்பிச்சுருவோம், பாத்துக்கங்க.
இடாக்காவும் அம்ச்சான்.
ஆப்பா தெரியுமா பண்ணிட்டான்.
எந்த தெரியுமா பண்ணிட்டான்? நான் வெள்ள மல்ல கப்பட்டு டிக்க வச்சோம், இப்படி விளையாண்டுக்க என்ன அப்பா.
அப்படி ஒரு கட்சியை ஒண்ணு நடத்திக்கிட்டு அந்த கட்சியினுடைய தலைவர் தமிழ்நாட்டு முதல்வர் சொல்றாரு, நமக்கு கொள்கை இல்லையா?
கட்சிக்குள்ள உங்களுக்கு சீட்டு கிடைக்கவே கிடைக்காதுன்னு பேசிக்கிறாங்க. அப்படியே கிடைச்சாலும் ஜனங்க உங்களுக்கு ஓட்டு போட மாட்டாங்க.
நான் ஒண்ணுமே பண்ணலையாடா.
அதானுங்க, ஏதாவது பண்ணா தானே போடுவாங்க. நீங்க தான் ஒண்ணுமே பண்றது இல்லையே.
30 வருஷமா கட்சியில இருக்கிறவன் நானு முந்தா நேத்து வந்து கட்சியில சேர்ந்து கட்சிக்கு போன கையை வச்சா என்னடா அர்த்தம்?
அட வேறப்பா சண்டை போட்டுக்கிறீங்க.
அதுக்காக அவன் உரிமை எப்படி விட்டு கொடுக்க முடியும்? இவனையெல்லாம் கட்சியில வைக்க வேண்டிய இடத்துல வைக்கணுங்க.
அதுக்குல்லப்பா இப்ப என்னமோ பேசிட்டு இருந்த மாதிரி என்னது?
என்னடா தகராறுல விட்டு அடிச்சுட்டுங்க.
சண்டை போட்டது மறந்து போச்சுங்க.
ஓஹோ, சண்டை போட்டா அப்ப பழசெல்லாம் மறந்து போயிருமா? அப்ப ஜனங்களுக்குள்ள நாமளே சண்டையை மூட்டி விட்டோம்னா நாம செஞ்ச தப்பையெல்லாம் ஜனங்க மறந்துடுவானுங்க, நம்மளுக்கு ஓட்டு போட்டுருவானுங்க. ஐயா அத ஏனப்ப எந்திரிங்க.
நான் கசக்கி போடுறது ஒரு ஆளுக்கு அந்த வரல அரசியல் தத்துவத்தையே சொல்லிட்டீங்கன்னா.
பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும்னு ஒரு அடிப்படை கோட்பாட்டை நம்ம கட்சியினுடைய ஒரு முக்கிய கோட்பாட்டை அறிவிச்ச நமக்கு கொள்கை இல்லையா?
மணியா, சாதியாவ மதமாவ நம்ம சனங்க பிரிஞ்சு கிடக்குற வரைக்கும் நம்மள மாதிரி அரசியல்வாதியை குதிரை ஏறிட்டே இருக்க வேண்டியது.
அப்ப நம்ம மாதிரி ஆளுங்க சந்தோஷமா இருக்கிறது இந்த சாதியிலே கண்டுபிடிச்சிருப்பான்னு நினைக்கிறேன்.
எல்லாருக்கும் எல்லாமும் கிடைக்கணும், சமூக நீதி கிடைக்கணும். அந்த சமூக நீதி உண்மையான சமூக நீதியா இருக்கு.
வேணே இதெல்லாம் வானா, இந்த அழற வேலையே இங்க வானா. இன்னும் நிறைய பாட்டிங்க இருக்குது, எல்லாம் சாவ போகுது, அப்ப அழுதுக்கோ.
தனிப்பட்ட முறையில எங்களுக்கும் அவங்களுக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. எந்த வாய்க்கா வரப்பு தகராறுலாம் எதுவுமே கிடையாதுங்க.
2013ல அப்போ முதலமைச்சரா இருந்த ஜெயலலிதா அம்மா முன்னிலையில 100 years of Indian cinema celebration function நடந்துச்சு. அப்போ ஏகப்பட்ட முன்னிலை சினிமா நட்சத்திரம் எல்லாத்தையுமே அழைச்சிருந்தாங்க. அதுல எல்லா நடிகர்களுக்குமே பேரை குறிப்பிட்டு அந்த ஒரு சேரை ஒதுக்கி வச்சிருந்தாங்க. ஆனா விஜய் அவர்களுக்கு அவங்க எந்த ஒரு சீட்டையுமே ஒதுக்க கிடையாது. இவ்வளவு ஏன் அவருக்கு அடுத்தபடியா இருந்த சூர்யா, தனுஷ், சிம்பு இவங்களுக்கெல்லாம் சீட்டை ஒதுக்கியிருந்தாங்க. ஆனா இவருக்குன்னு எந்த ஒரு சீட்டும் அவங்க ஒதுக்க கிடையாது.
இதை ஏன் நான் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருந்து நான் சொல்றேன்னா, தெரிஞ்சோ தெரியாமலோ இந்த மாவட்டத்துக்கும் நமக்கும் ஆட்டோமேட்டிக்காவே ஒரு கனெக்ஷன் ஒன்று ஏற்படுதுங்க.
இவ்வளோ பச்சுக்கிறிய இந்த சயின்ஸ் உலகத்துல கம்ப்யூட்டர் காலத்துல இந்த ஜோஷி எல்லாம் நம்பின்னு இருப்பேன். அவன் தான் சொல்றான் உனக்கு அறிவில. எப்பந்தான் நீ எல்லாம் திருந்தா போறியோ.